Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வாகிபா சேனலில் செகண்ட் டேங்க. நாங்கள் வந்து ஒன் டே நைட் ஸ்டே பண்ணியிருந்தோம் இல்லையா, நெக்ஸ்ட் டே ஆக்டிவிட்டீஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக வந்து எனக்கு இந்த புது இடங்கள்லாம் போயிட்டால் அந்த அளவுக்கு தூக்கம் வராதுங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நான் இயர்லி மார்னிங் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஓ கிளாக்லாமே எழுந்திரிச்சிட்டு வந்தேன். எழுந்திரிச்சி வெளியில் வந்து ஜஸ்ட் அப்படியே பார்த்தேங்க, அவ்வளோ குளிருங்க. டெசர்ட்டில் வந்து இவ்வளோ குளிரா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரூம்குள்ளே ஓடிட்டேன். சரி சன் வந்து வெளியில் வந்த பிறகு நம்ம வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவன் ஓ கிளாக் மேலே தாங்க நாங்கள் வெளியிலேயே வந்தோம். அதுவும் ஸ்வெட்டர்லாம் போட்டுக்கிட்டு தான் வந்தோம். இருந்தாலும் வந்து எங்களால் பேச முடியல, அப்படியே வாயெல்லாம் குளறுது, அந்த அளவுக்கு வந்து குளிர் இருந்தது. டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பதிமூணு பதினாலு அந்த மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருந்தது.
சன் வந்து வந்தாச்சு, பட்டு நமக்கு தெரியல. ஃபுல்லாக வந்து அந்த மலை வந்து மறைச்சிருக்கு, அதனால் தெரியல.
சரி அப்படியே காரை எடுத்துகிட்டு போயிட்டு டெசர்ட்டில் வந்து சன்ரைஸ் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காரை எடுத்துகிட்டு போனோங்க. ஆனால் உயரமான அந்த மலை மேலே ஏறி பார்த்தா தான் வந்து சன்ரைஸ் தெரியுமா. நம்ம காரில் வந்து அவ்வளோ பெரிய மலையெல்லாம் ஏறுறதெல்லாம் ரிஸ்க்கு. ஸோ அதனால் வந்து நாங்களே ஜஸ்ட்டு மணலில் வந்து நான் என் பொண்ணுலாம் அப்படியே கொஞ்சம் நேரம் டெசர்ட்டில் ட்ரைவ் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டோம். மணலில் ட்ரைவ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்.
பாலைவனத்தில் இருக்க மரங்க பார்த்தீங்களா, மரம் எல்லாம் ஒட்டகம் சாப்பிட்ருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு போர் போட்டு வெல் மாதிரி இருக்குது. நாங்கள் தங்கியிருக்க ரெசார்ட் வந்து அந் அங்கே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்களேன், வாட்டர் டேங்க் போட்டிருக்குறாங்க, வெள்ளு மாதிரி இருக்குது. பார்ப்போம் என்ன இது, படையப்பா வெள்ளு, படையப்பா படத்தில் காட்டுற கண கிணறு மாதிரி மூடி வச்சுருக்குறாங்க. சரி எட்டி பார்ப்போம் தண்ணி இருக்கான்னு. தெரியலைங்க, தண்ணி இருக்கா என்னன்னு தெரியல. I think போர் போட்டிருக்குறாங்க. ஓ, மோட்டார் இருக்குது, மோட்டார் ரூம் மாதிரி இருக்குது பாருங்க. அதுலேருந்து தண்ணி வாட்டர் டேங்க்லேருந்து இங்கே பாருங்களேன், ஒட்டகத்துக்கு குடிக்கிறதுக்காக வச்சுருக்குறாங்க. எஸ், ஒட்டகம்லாம் குடிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க போல் ஒரு தொட்டி. எஸ், ஒட்டகம் தான் குடிச்சிருக்கு. என் பொண்ணு டிரைவ் பண்ணிட்டு வரா பாருங்களேன். யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன். ரொம்ப ஜாலியாக இருக்குது.
நல்லா குளிருதுங்க.
மார்னிங் வாக்கிங் போகிறதே ரொம்ப ஃப்ரெஷ்னஸாக இருக்குங்க. சரி, இந்த டெசர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான ஏரு, அப்படியே செம்ம கிளைமேட்டு. ஸோ அதை மிஸ் பண்ணாமல் அப்படியே நான் ஒரு one and half kilometre walk பண்ணியே நான் வந்து ரெசார்ட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாக் பண்ணியே தான் வந்தேன், காரில் ஏறாமல். நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கேமல் ரைடுக்கு தான் வந்து புக் பண்ணியிருந்தோம்.
உட்காரு உட்காரு. ஆ, அதில் தான், அதான் நல்லா ஹோல்ட் பண்ணிக்கோ. ஓகே. ஆ, ஹோல்ட் பண்ணு. ஆ, பயப்படுறியா? பயமாக இருக்கா? ஒன்றாகாது. ஆ, எம்மு
Want photo?
பாடு. ஏ,
لا لا, you want photo?
it's okay, it's okay. என்னாச்சு? ஏய், கெட்டிமாக பிடிச்சிக்கோ, புரியுதா? ஆ, நீ தான் பிடிச்சிக்கணும். என் பொண்ணு. ஆ,
See you tomorrow.
See tomorrow.
Muscat, you go Muscat.
இந்த கேமல் ரைடுக்கெலாம் வந்து நம்ம செப்பரேட்டாக தாங்க பே பண்ணணும். இதில் வந்து த்ரீ வெரைட்டி ஆஃப் ரைடு வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இந்த ரெசார்ட்டுக்குள்ளாரே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சுற்றி வருவாங்க. அதுக்கு வந்து ஃப ஃபைவ் மினிட்ஸுக்கு ஃபைவ் ரியால் பெர் பர்சனுக்குங்க. இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி குழந்தைங்க போவாங்க. செகண்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டென் மினிட்ஸு வந்து டென் ரியால் ப பெர் பர்சனுக்கு. அதுதான் என் பொண்ணு போகிறா. ஜஸ்ட் அப்படியே இந்த ரெசார்ட்டில் ஆஃப் தூரம் வந்து போயிட்டு அப்படியே ரைட் பண்ணிவிட்டு கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. பெர் பர்சனுக்கு டென் ரியாலுங்க.
ஒட்டகம் போஸ் கொடுத்துட்டே போகுது. நீ பார்க்குறியா இல்லையா, ஒட்டகம் பார்க்குது. அந்த ஒட்டகம் பேர் என்னவா? ரதியா?
தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் கேமல் ரைடுங்க. நம்மளை வந்து அவங்க இயர்லி மார்னிங்கே அழைச்சிட்டு போவாங்க. அந்த மணல் மேடெல்லாம் பார்த்தோம் இல்லையா நேற்று நைட்டு, அங்கே வந்து அந்த மணல் மேடுகளுக்கெலாம் அழைச்சிட்டு போயிட்டு அங்கே வந்து நமக்கு சன்ரைஸ் வந்து காட்டிட்டு அப்புறமா ரிட்டன் கொண்டு வந்து விடுவாங்க. ஒன் ஹவர் நம்ம வந்து கேமல் மேலே ரைட் பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெர் பர்சனுக்கு வந்து தேர்ட்டி ரியால் வந்து பே பண்ணணுங்க.
இது எல்லாமே வந்து இங்கே இருக்கிற இந்த ரெசார்ட்டில் இருக்கிற ரூம்ஸுங்க. ஓகேங்களா? அது லாஸ்ட் வரைக்கும் இருக்கிற ரூமு. அது வந்து டீலக்ஸ் ரூம்ஸு. இது வந்து ஸ்டாண்டர்ட் ரூம். இது நார்மலான ஹாலு, அது dining hall. Swimming pool night நம்ம வந்து பார்த்தோம்ல, ஸ்விம்மிங் பூல் தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்கும் போல்.
என்னப்பா கிளம்பி போனது தெரியல, அதுக்குள்ளே ரிட்டன் வந்துட்டீங்க, அதுக்குள்ளே டென் மினிட்ஸ் முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டதுக்கு இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை காட்டுறாரு. அழகாக டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் போயிருக்கிறாரு. எங்களுக்கு என்னமோ ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்ததுனால நாங்கள் போகல, பொண்ணு மட்டும்தான் ரைடுக்கு அனுப்பினோம். இந்த ரைடெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் தாங்க. பிரேக்ஃபாஸ்ட் வந்து செவன் ஓ கிளாக்கே ரெடி ஆகிடுச்சி. நாங்கள் ரைடெல்லாம் போயிட்டு வரதுக்கு எயிட் தேர்ட்டி மாதிரி ஆகிடுச்சி. வாங்க என்னென்ன ஃபுட்டெல்லாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க இந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்க்கலாம்.
வாட்டர் பாட்டில் வச்சுருக்காங்க, ஆரஞ்சு ஜூஸ் வச்சுருக்காங்க, காவா இருக்குது, டீ இப்போ தான் நாங்கள் டீ குடித்தோம். என்ன காஃபி இருக்குது, இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இது hot water, then black coffee, bread toaster வச்சுருக்காங்க, ப்ரெட் இருக்குது, சீஸு, ஜாம், ஹனி எல்லாமே வச்சுருக்குறாங்க. கார்ன்ஃப்ளாக்ஸ், சாக்கோஸ் எல்லாமே வச்சுருக்குறாங்க. இதில் வந்து மில்க் வச்சுருக்குறாங்க, அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு. பீன்ஸ் ஓகேங்களா? Okay, hot dogs, egg bhurji, omelette. இது வந்து boiled omelette, sorry boiled egg. இது வந்து சாண்ட்விச். ஓ, மினி பரோட்டாவா? Okay. What is this? சேமியான்னு நினைக்கிறேன். ஸ்வீட்டா? ஆ ஓகே, the sweet. இது வந்து ஸ்வீட்டுங்க, சேமியா கேசரி I think. This is ப்ரெட்டுங்க. என்ன இப்போ இப்படி உப்பி இருக்குது? இது வந்து என்ன roll?
This one same same pancake, mix onion capsicum.
Onion capsicum veg veg roll. Okay, parotta.
Then salad, cheese, avocado, pickle, அப்புறம் ஆரஞ்சு பழங்கள், மற்ற ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சுருக்குறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து complimentary breakfast in this desert, இந்த ரெசார்ட்டில்.
ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா bike ride தாங்க. இங்கே பைக் ரைடுக்கும் வந்து நம்ம செப்பரேட்டாக தான் மணி பே பண்ணணும்.
சரி, இல்லை டியூன்ல போகுமா?
ம் அதுதான் டியூனில் தான் உங்களை அந்த பக்கம் அழைச்சிட்டு போகலான்னு சொன்னார் அங்கிளு.
போகுமா? ம்
உன்னை உன்னை ஓட்ட சொல்லி இந்த பக்கம் கூட நானும் வரேன் அப்படின்னு, நான் நீங்களும் ஒன்றாலும் என் கூட உட்காந்துங்க அப்படின்னாரு.
ம் ஓகே.
மண்ணில் ஓட்டினா தான் ஜாலியாக இருக்கும், மஜாவாக இருக்கும்.
ஆ.
ஒன் ஹவர் பைக் ரைடுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டென் ரியால் பே பண்ணியிருந்தோம். அந்த பைக்கோடைய என்ஜின் பவரை பொறுத்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து வேரி ஆகுங்க. சிக்ஸ் ரியாலில் இருக்குது, தென் டென் ரியாலில் இருக்குது, ஃபிஃப்டீன் ரியாலில் இருக்குது, ஃபைனலாக வந்து செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் ரியாலையும் இருக்குதுங்க. அதே மாதிரி பைக்கோட சைஸு வந்து பார்த்திங்கன்னா சின்னது பெருசு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸ்லேயும் இருக்குது. இந்த சிக்ஸ் ரியால் பைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபைவ் இயர் சில்ட்ரன் ஓட்டுற மாதிரி சின்னதாக தான் இருக்குது. அதே மாதிரி seventeen point five riyal bike ride வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் வந்து ரைட் போகலாம், ஒருத்தவங்க ட்ரைவ் பண்ணலாம், பக்கத்தில் ஒருத்தவங்க இப்போ உட்காந்துட்டு போகலாம், அந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவருக்கு bike ride போகிறதுக்கான அமௌண்ட்டு தாங்க இது. மணலில் bike ride போகிறது செம்ம சூப்பராக ஜாலியாக எக்ஸைட்மெண்ட்டாக இருந்ததுங்க. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஆனால் நான் வந்து ஒரு ரெண்டு ரவுண்டு தான் போனேன். மீதி இருந்த ஹவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணு தான் ரைட் போனால். அதுவும் கூடவே வந்து கைடு போனதுனால அவர் வந்து இந்த மேலே வந்து சாண்டி டியூனுக்கெலாம் அழைச்சிட்டு போயிட்டு கொண்டு வந்து விட்டார். செம்ம ஜாலியாக எக்ஸைட்மெண்ட்டாக இருந்ததுமா அப்படின்னா. என் ஹஸ்பண்ட் ரைட் போன பைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ஜின் பவர் கொஞ்சம் ஜாஸ்தியான பைக்காங்க. பெரிய சாண்டி டியூனில் கூட கொஞ்சம் தூரம் ஏறுமா, நல்லா பார்க்குறதுக்கும் பெருசாக இருந்தது. அதனால் ஒன் ஹவருக்கு வந்து ஃபிஃப்டீன் ரியால் சார்ஜ் பண்ணாங்க.
ஏய், இதுல இல்ல, இதுல ஒரு லெக், இதுல ஒரு லெக்.
ஓகே.
அப்படியா? இது ஒரு லெக்கு, இங்க ஒரு லெக்கு, எப்படி இருக்கு?
ஆல்மோஸ்ட் இந்த ரெசார்ட் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு இங்கேருந்த ரைடு எல்லாமே போயிட்டு வந்தாச்சுங்க. எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு லெவன் தேர்ட்டி மாதிரி ஆயிடுச்சுங்க. ரூமுக்கு போயிட்டு பேக்கிங்லாம் பண்ணிக்கிட்டு கரெக்டாக ஒரு டுவெல் தேர்ட்டிக்கெலாம் இந்த ரெசார்ட்லேருந்து செக் அவுட் ஆகிட்டோங்க.
இதுக்கு அந்தாண்ட தெரியறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மலைகள். மஸ்கட்டில் மலை, நார்மலான மலை இருக்கும் பார்த்திங்களா, பாறையிலான மலை. இங்கே இருக்கிறதுலாம் அப்படியே பாலைவன ஏரியா.
அப்புறம் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா கடல் வேறு வரும்.
பார்த்தியா
டெசர்ட் ஏரியா வந்து முடிஞ்சு ஊர் வரப்போகுதுங்க.
எவ்வளோ கேம்பு பாரு, இந்த கேம்பு எவ்வளோ கேம்பு இருக்கு பாரு.
நிறைய கேம்ப்பு, ம் நிறைய தாராளமாக வந்து தங்கலாம்.
ம் ஏறும்.
நல்ல கிளைமேட். பதினோரு மணிக்கு மேலே கிளம்பிடணும், அவ்வளோதான். ரெண்டு மணிக்கு மேலே வரணும், பதினோரு மணிக்கு மேலே கிளம்பிடணும். பாலைவனம் இதை பார்த்தீங்களா, ஊர் வந்துருச்சு பாருங்கள். கிட்டேயே நிறைய கேம்ப் இருக்குங்க.
ஏனடி போர் கரெக்டா?
இது ஊர், ஊருக்கு பக்கத்துலேயே வந்து டெசர்ட் பாலைவனம்.
நாங்கன்னா.
காரை மேலே ஏற்றி இறக்குறது தாங்க வந்து என்ஜாய்மெண்ட்டு. பாருங்க, இந்த மலையிலலாம் பாருங்கள் எவ்வளோ கார் ஏறி இறங்கியிருக்குன்னு. இங்கே கூட ஒரு கார் ஏறி இறங்குது, ரிவர்ஸ்லேயே ஏறி ரிவர்ஸ்லேயே இறங்குது. லைட்டாக கொஞ்சம் மேலே ஏறி இறங்குமா ஓகேப்பா நம்மளும். இதுதான் இதிலிருந்து தான் டெசர்ட் ஸ்டார்டிங், பாலைவனம் ஆரம்பம். இதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வாதி மாதிரி இருக்குது, ஆறு மாதிரி. ஆறுக்கு அந்தாண்ட ஊர்.
ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட பேர் bike ride போயிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுதுங்க. அப்படியே சர்ரு புருன்னு ஒரே சவுண்டு தாங்க, செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருந்தாங்க. இந்த டெசர்ட் ட்ரிப்புக்கு இங்கே வரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மணல் மேட்டில் காரை ஏற்றி இறக்குறதும் இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக bike ride பண்ணுறதும் தாங்க என்ஜாய்மெண்ட்டு அண்ட் எக்ஸைட்மெண்ட்டு. நாங்களுமே இந்த தடவை இந்த டெசர்ட் ட்ரிப்பை வந்து சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணோங்க. நீங்களுமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.